அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்கணும்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி திருவோண நட்சத்திரம் வந்து விரதமாக கூட சில பேர் கடைப்பிடிக்கிறாங்க. அதை வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா திருவோண நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ சந்திரனுடைய பாதிப்பு நிறைய பேர் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் பெருமாளை வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் திருவோண நட்சத்திரன்றது சந்திரனுடைய இது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பண்ணலாம். இல்லைன்னா சந்திர தசை நடந்து இல்லை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கவங்க எல்லாருமே இது பண்ணலாம். இந்த கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருக்கவங்க, இந்த மனசு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து சந்திரன் தான். ஸோ இந்த திருவோண நட்சத்திர விரதம் இருந்து பெருமாளை வணங்கின்னு வந்தீங்கன்னா இந்த சந்திரனோட பாதிப்புலேருந்து கொஞ்சம் குறையும். இந்த எப்படி இது விரதம் கடைப்பிடிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம ரெகுலராக எப்பயும் என்ன எப்படி விரதம் இருப்போமோ காலையிலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை கோவிலுக்கு எதுவும் போக முடியாது, கோயில் போகிறவங்க பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போயிடலாம், பூ ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இல்லை எதுவும் பண்ண முடியாதுன்னா வீட்லேயே நம்ம பெருமாள் படத்தை வச்சு துளசி மாலை போட்டு பூ போட்டு விளக்கேற்றி நம்ம விரதத்தை ரெகுலராக எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ராத்திரி எப்பயும் போல் விரதத்தை முடிச்சுட்டு நிலாவை பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா வர மாதம் மாதம் வர அந்த திருவோண நட்சத்திரத்தை அன்றைக்கி பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து பல பேர் வந்து மன கஷ்டத்தில் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இந்த திருவோண நட்சத்திரத்தில் நீங்கள் பண்ணும்போது மன கஷ்டன்றது ரொம்ப இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த திருவோண விரதத்தை எல்லாருமே கடைப்பிடிக்கலாம், எல்லாருமே பிடிக்கலாம். முக்கியமாக வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அவங்களுக்கு வந்து சந்திரன் தான் ஸ்டார்டிங்லேயே. அவங்களுக்கு அதிபதினு பார்த்தா சந்திரன் தான் வரும். எப்பயுமே அவங்க கொஞ்சம் மன குழப்பத்திலே இருப்பாங்க கொஞ்சம். அதனால் அவங்க பண்ணலாம். இது மட்டும் இல்லை, 3 நட்சத்திரம் சொல்கிறாங்க. ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருவோண நட்சத்திரம். இது மூணுமே சந்திரனுடைய நட்சத்திரங்கள். இந்த 3 பேருமே வந்து இருக்கலாம். அதை தவிர சந்திர தசையில் நடக்கும்போது, சந்திர தசையை நடக்கும் அந்த தசையில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மனக்குழப்பத்தில் மன அழுத்தத்துலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்து இருக்கவங்களாம் இந்த வந்து திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு விரதம் இருந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். பாவங்களும் அதன் விளைவுகளும் சொல்லி போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். இந்த மாதிரி வந்து என்ன தான் அதுக்கு பலன் சொல்லி கேட்டிருந்தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தப்பு செஞ்சிடுறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிடுறோம். அது செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கஷ்டப்படும் போது தான் நான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன தான் வந்து பரிகாரம்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பரிகாரன்றது கிடையவே கிடையாது, பிராயச்சித்தம் மட்டும்தான். இப்போ ஒரு விஷயம் நம்ம வந்து பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு பண்ணிட்டோம் அப்படின்னும் போது பெண்களால் நமக்கு ரொம்ப பாதிப்பு வரும்.
ஏன்னா பெண்களால் நம்ம நிறைய பேர் பண்ணியிருப்போம். நமக்கு தெரிஞ்சோ நம்ம தலைமுறையில் யாராவது பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் பண்ணியிருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் வந்து அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லி பார்த்தோன்னா பரிகாரன்றது ஒன்றும் கிடையாது, பிராயச்சித்தம் மட்டும்தான். யாரோ ஒருத்தர் செஞ்சது நான் ஏன் அனுபவிக்கணும்னு கூட சில பேர் கேட்பாங்க. யாரோ செஞ்சிருந்தாலும் அவங்களுடைய பரம்பரையில் தானே நம்ம வரோம். இப்போது ஜீன்ஸுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு ரத்த கொதிப்போ இல்லை சுகரோ எது இருந்தாலும் வந்து அது பரம்பரையில் இருந்தால் நமக்கும் வரும்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ தாத்தா மாதிரியே பேரன் இருக்கான் ஜாடை வருது இல்லையா. இது மாதிரி எல்லாம் வரும்போது அவங்க செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாம் சேர்த்து தான் நமக்கும் வரும். யாரோ செஞ்ச பாவம்னு சொல்லாதீங்க, அது நம்ம தலைமுறையில் நம்ம தான், அது நம்மளுடைய இது தானே, அது ஜீன்ஸ் தானே, அது வரதான் வரும். அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணுன்னா நம்ம என்னதை கஷ்டப்படுறோன்னு தெரிஞ்சுட்டிங்கன்னா அந்த கஷ்டத்தை வந்து எப்படி போக்கணும்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் மூலம் தான் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு லேடி பெண்களுக்கு ஏதாவது பாவம் பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த காலத்தில் பெண்களை மதிக்கணும், எல்லா பெண்களையும் மதிக்கணும். வீட்டில் இருக்க மனைவியாக இருக்கட்டும், இல்லை பெண் தன்னுடைய பெண்ணாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், மாமியார் மாமனார், இல்லை அம்மா அப்பா அத்தை பாட்டி, எந்த ஒரு லேடியாக இருந்தாலும் மதிக்கணும். எல்லாரையும் மதித்து அவங்கள நல்லபடியாக வச்சுக்கணும். யாரையும் பெண்களை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணும். அவங்க மனசு புண்படாத மாதிரி நம்ம நடந்துக்கணும். இதுக்கு தான் பிராயச்சித்தமே தவிர இதுக்கு வந்து பரிகாரம்னு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ வந்து பிருது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஜாதகத்தில் பார்த்தா அது கண் தெரியும். பிருது தோஷம் இருக்குது அப்படின்னா திதி யாருக்கோ விட்டு போயிருக்குன்னு அர்த்தம், அவங்களுக்கு வந்து திதி கொடுங்க. குலதெய்வம் விட்டு போயிருக்கு அப்படின்னும் போது குலதெய்வத்தை எதுன்னு கரெக்டாக நமக்கு தெரியலன்னா தெரிஞ்சுட்டு கரெக்டாக குலதெய்வத்தை பார்க்கும்போது அதுவும் சரியாயிடும். ஓம் நம சிவாய.